ஹலோ மக்களே, நாங்கள் வெளியே போகிறோம். வேற எங்கும் இல்லை, பாளையங்கோட்டை ஜெயில் பக்கம்தான். ஜெயிலுக்குள்ள மக்களே, ஜெயிலுக்கு பக்கத்தில் தான் ஒரு ஸ்பாட்டுக்கு போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கே போகிறோன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. என் மாப்பிள்ளை திடீர்னு தான் சொன்னாங்க. சரி கிளம்புவோம்னு சொல்லி எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. போகிற ஸ்பாட்லாம் வீடியோ எடுத்துகிட்டே போனோம். அழகழகாக இருந்துச்சு. இந்த பச்சை பசேன்னு ரெண்டு பக்கமும் அழகு போல் இருந்துச்சு. பார்த்துட்டே போனோம். பக்கத்தில் ஸ்பாட்டு வந்துட்டு சரி இறங்கி போவோம்னு பார்த்தோம். இங்கே இங்கே இறங்கு அப்படின்ட்டு ஆப்போசிட்டில் தான், ஜெயிலில் இறங்க முடியாதுல்ல, ஆப்போசிட்டில் தான் நம்மளோட ஸ்பாட்டு. கடற்கன்னி ஷோ நடத்துகிறேன்னாங்க. சரி கடற்கன்னி ஷோ அங்கே வடிவேல் இருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு போனோம். வடிவேல்லாம் இல்லைங்க. சரி ரெண்டு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனோம். அடல்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா, கிட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபான்னு வச்சுருந்தாங்க. கூட்டத்தை பார்த்திங்களா, கூட்டமே இல்லை. ரெண்டு பேர் தான் முன்னாடி போனாங்க எங்களுக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு ஃபேமிலி உள்ள இருந்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி அதிகமாகலாம் கூட்டமே இல்லைங்க. சுற்றி சுற்றி மீனெல்லாம் அழகு போல் பார்த்துட்டே போனோம். குட்டி குட்டி மீன்லாம் சில இடத்துல செத்து கிடந்தது. எதுக்குன்னு தெரியல. அதோட ஆக்சிஜன் பத்தலையா, உள்ளக்க நீர் எதுவும் கெட்டு போயிடுச்சா என்னன்னு தெரியல, இல்லை ஃபுட் எதுவும் போடலையான்னு தெரியல. சில மீன்கள் வந்து உள்ளே செத்து கிடந்தது, பாவமாக இருந்தது. ஆனால் பெரிய பெரிய மீன். மற்றபடி ரொம்ப அழகாக நீட்டாக தான் இருந்துச்சு. எதுவுமே அழுக்காக அடிச்சுலாம் இல்லை, பாசி பிடிச்சிலாம் இல்லை. எல்லாமே ஓரளவுக்கு நீட்டாக தான் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. கொடுத்த காசுக்கு நல்லா திருப்தியாக வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. குட்டி குட்டி மீன் கலர் கலராக இருந்துச்சுங்க. ஆனால் என்ன, அவங்க விற்க தான் இல்லை, விற்றாங்கன்னா நான் எல்லோரும் வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த ஒரு நீளமாக ஒரு மீன் இருந்துச்சுங்க. பக்கத்தில் ஒரு அம்மா வந்துட்டு அதை வந்துட்டு ஏதோ வாழை மீன்ப்பா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க ஒரு பாட்டி. அப்புறம் வந்து இந்த ஸ்பாட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மீன் பக்கத்தில் அப்படியே சுற்றி இருக்கா, அந்த இடத்துக்குள்ள நம்ம உள்ளே நுழையும் போது எப்படி இருக்கும். இதெல்லாம் நான் வந்து சினிமாவில் பார்த்துருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேனே. எல்லோரும் பார்த்ததுலேயே எனக்கு ரொம்ப ஜாலியாகிடுச்சு. அது நம்ம ஊரில் பக்கத்தில் இருக்கே அப்படிங்கிற மாதிரி, சரி பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே போனோம். சின்ன சின்ன பிள்ளைங்களாம் அப்படியே பார்த்துட்டு, சின்ன பிள்ளைங்க என்ன அவங்க ஏஜ் வந்து அதோட பயந்துகிட்டே பயந்து பயந்து போனாங்க. ஒரு குட்டி பையன்லாம். நாங்கள் அழகாக எல்லா மீனையும் பார்த்து ரசிச்சுட்டு போயிட்டே இருந்தோம் மக்களே. என் மாப்பிள்ளை ஒவ்வொன்று இதை தொட்டு தொட்டு அதுக்கு விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க மீனுக்கு. இந்த மீன் பார்த்திங்கன்னா என் மாப்பிள்ளை கை வைக்கும்போது அந்த சைடு, இந்த சைடு கை வைக்கும்போது இந்த சைடுன்னு சொல்லிட்டு பயந்து பயந்து ஓடிட்டே இருந்துச்சு. என் மாப்பிள்ளை விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுமாதிரி இதில் ட்ரை பண்ணாங்க. இது அப்படி இல்லை, இது சண்டைக்கு வரியாங்கிற மாதிரி மாற்றி மாற்றி எதிர்த்து தான் வந்தது. அது ஒரு ஒரு மீனாக பார்த்துட்டு போனோம் மக்களே. நாங்கள் எதிர்பார்த்த மீனை காணுமே காணுமே தேடிட்டே நானும் என் மாப்பிள்ளையும் போயிட்டே இருந்தோம். என் மாப்பிள்ளை தான் என்னோட ரொம்ப ரொம்ப பின்னாடி வந்தாங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இழுத்து பிடிச்சி வாங்க வந்துடும் அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிடிச்சி கூட்டு போனேன். அவங்க ஒவ்வொரு மீனும் அடிச்சு அடிச்சு அந்த மீன் எங்கே அந்த மீன் எங்கே அப்படின்ட்டு தேடிட்டே வராங்க. எல்லாருமே தேடிட்டே தான் போனாங்க. மென்ஸ் தான் ரொம்ப தேடிட்டே போனாங்க. என் மாப்பிள்ளையும் குடுகுடுன்னு ஓடுறாங்க. எங்கடா காணோம் எங்கடா காணோம் அந்த மீனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டே போனாங்க. வாங்க பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்ட்டு வந்து எங்கள் மாப்பிள்ளைய கூட்டு வந்துட்டு இந்த ஸ்பாட்டு தான். இங்கே தான் கடல் கன்னி. இவங்க வந்து கடைசியாக ஒன்று செய்வாங்க பாருங்கள், ஒரு ஹார்ட், லிட்டில் ஹார்ட் வைப்பாங்க. அந்த இது வந்து நாங்கள் தான் எங்கள் லவ்வுக்குள்ளே அடிக்கடி இந்த இதை காமிப்போம், காட்டிகிட்டே இருப்போம். எனக்கு அது காட்டின உடனே ரொம்பவே ஆச்சரியமாயிட்டு, பரவாயில்லையே நம்மளை பார்த்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் ஆச்சரியமாக பார்த்துட்டே இருந்தேன். என் கேமரா பார்த்து தான் கரெக்டாக அந்த ஹார்ட்டை வைப்பாங்க. நானும் பதிலுக்கு உடனே அந்த ஹார்ட்டை வச்சுட்டேன் மக்களே. ஜாலியாக இருந்துச்சு. வந்ததுக்கு ஒரு திருப்தியாக நம்மளை பார்த்து கேமராக்கு இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்கள கொஞ்சம் ரசிச்சுட்டு அங்கேருந்து வெளியே போயிட்டோம். ஃபுல்லாக ஜென்ஸ் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு நம்மளோட வேலை என்னதுக்கு பொருட்காட்சிக்குள்ளே போகிறது தான். அங்கே எதாவது பிறக்கிட்டு வரணும் இல்லையா, போயிட்டு ஆனால் என்ன பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல பொறக்கிக்க வேண்டியதான் அப்படின்ட்டு போயிட்டோம். போயிட்டு சரி நம்ம வீரத்தை காட்டுவோம் அப்படின்ட்டு ஒரு பலூன் உடைக்கிற கேமுக்கு போயிட்டோம். அங்கே நான் ஒரு 5 குண்டு தருவோம் உடைங்கணுன்னாங்க. அது 4 குண்டு என் மாப்பிள்ளை உடைச்சாங்க. நான் ஒன்றே உடைக்கிறேன்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் உடைக்க அப்படின்னுட்டு போன மக்களே. ஆனால் உடைக்கல. அப்படியே மாப்பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து நைஸாக கிளம்பிட்டேன். கிளம்பி எங்கே போவோம், ஆஸ் யூஷுவல் 10 ரூபா கடை, ஏதாவது கடையை தேடி தான் போவோம். போனோம் பாருங்க, எல்லாம் அழகு அழகாக இருந்துச்சு. என்ன 10 ரூபா விட எடுத்த உடனே 100 ரூபா ஐட்டமாக கிடந்துச்சு. தட்டு சாமான் அதெல்லாம் கிடந்தது. எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன என் மாப்பிள்ளை கண்ணாடி பார்க்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கிண்டல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அதெல்லாம் தட்டி விட்டுட்டு எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். 10 ரூபா ஜாமான் தனியாக, 20 ரூபா ஜாமான் தனியாக, 30 ரூபா அப்படின்னு தனித்தனியாக வச்சுருந்தாங்க. அழகழகாக இருந்துச்சு. இதில் நிறைய இது மாப்பிள்ளைகிட்ட வாங்கித்தாங்க வாங்கித்தாங்கன்னு கேட்க, அவங்க நான் வாங்குற கடையில் ரேட்டு கம்மியம்மா அப்படின்னு சொல்லி என்னை இழுத்து இழுத்து கூட்டு போயிட்டாங்க. அதில் ஒரு குட்டி சம்படம் வந்து இருந்தது, அழகாக இருந்தது. இந்த தூக்கு பாத்திரம் அது எதுக்கு வச்சுருக்காங்க தெரியல. ஏன்னா ஷோகேஸ்க்கெல்லாம் வேணால் வைக்கலாம். ஒரு கண்ணாடி விட மாட்டேன் மக்களே, எல்லா கண்ணாடியும் பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிடுச்சு எனக்கு கண்ணாடியில். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி கண்ணாடி கப்பாச்சும் வாங்கலாம் பார்த்தா அதையும் மாப்பிள்ளை வாங்க விடலை. நீ கீழே போட்டு உடச்சிருவ, ஆல்ரெடி வீட்டில் இருக்குது, அதை வச்சு சமாளிச்சிக்கலாம், உடஞ்சதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் வா அப்படின்ட்டு தலையை தட்டி கூட்டு போயிட்டாங்க. சரின்ட்டு இருந்ததுக்கெல்லாம் பில்லை போட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். போகிற வழி பார்த்தா இந்த டப்பாலாம் இருந்துச்சு. சரி உங்களுக்கு எதாவது யூஸ் ஆகும்ன்ட்டு ஒன்று ஒன்றா வீடியோவாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் மக்களே எனக்கு தெரிஞ்சு டிமார்ட்டோட இங்கே ரேட்டு கூட தான் தெரியுது. டிமார்ட்டுங்கிறத விட மற்ற கடையை விட இது இங்கே என்னமோ பொருட்காட்சியில் எப்படி ரேட்டு கூட தானே இருக்கும், அதுவுமே ஆஸ் யூஷுவல் ரேட் கூட தான் இருந்துச்சு. மாப்பிள்ளை எங்கே பெரிய கண்ணாடி அப்படின்னு தூக்கி காமிச்சார். வேண்டாம் நீ வாங்கிடு அப்படின்னு டபக்குன்னு கீழேயும் வச்சுட்டாரு. அப்புறம் அந்த எண்ணெய் டப்பாலாம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். எண்ணெய் டப்பாவில் ஒன்று தூக்கிட்டேன், நல்லா இருந்துச்சு, பிளாஸ்டிக் தான். அதுக்கு பிறகு இது எல்லாமே ரேட்டு கூட தான் இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. டிமார்ட்டு பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது மக்களே. நீங்கள் வந்து பார்த்துட்டு வேணால் போங்க. வேணும்னா ரொம்ப ரேராக நீங்கள் வாங்கணும்னு நினச்சா மட்டும் 1-2 ஐட்டம் எடுங்க, மற்றபடி எல்லாம் வாங்காதீங்க. நானும் அதே மாதிரி தான் ஒரு 1 2 தான் எடுத்துகிட்டு வந்தேன் அங்கேருந்து. வாங்கணும்லாம் சாஸ்திரத்துக்கு ஏதாவது அதனால் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இந்த துணி கடைக்கு மட்டும் போகல மக்களே. ஏதாவது இழுத்து பிடிச்சி கொடுத்துருவாங்க, வாங்கிருங்க அப்படின்னு காலில் விழாத குறைய வாங்க வச்சுருவாங்க. கடைக்கு மட்டும் போக மாட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன் கடை, செல்லு சார்ஜபிள் ஒயரு எல்லாம் வச்சுருந்தாங்க.
பேக் கேஸ்லாம் வச்சுருந்தாங்க. அது வேண்டான்னு போயிட்டோம். அப்புறம் திருப்பூர் காட்டன் வச்சுருந்தாங்க. அது ஜென்ஸ் ஐட்டம். நான் அதனால் டக்குன்னு திரும்பிட்டேன் இந்த பக்கம். பாவம் என் மாப்பிள்ளைக்கு அங்கே போயிருக்குன்னு நினைக்க ஏதோ 1 கிலோ 2 கிலோன்னு மாதிரி கிலோ கணக்கில் டிஷர்ட் போட்டிருந்தாங்க. மக்களே, இந்த ஒரு ஆஷ் கலரில் இருக்குல்ல, இது வந்து ஒட்டடை, இந்த ஃபேன் ஒட்டடை. இது எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்காட்ட கேட்டேன் அது ரேட் என்னன்னு சொல்லிட்டு அவங்க 160 80ன்னுட்டு ஆன்லைனில் வாங்கினேன்னாங்க. ஆனால் இங்கே கேட்க ஒரு 300 ரூவான்ட்டாங்க. வேண்டவே வேண்டாம்னு கும்பிடு போட்டு அங்கேருந்து கிளம்பி இங்கே ராட்டினம்லாம் அனாதையாக ஆடிட்டு கிடந்துச்சு. ட்ராகன் ஆட்டம்லாம் ஆட்கள் இல்லை பார்த்தீங்களா, அதனால் சும்மா ஆடிட்டு இருந்தாங்க. ஆட்களை வந்து ஏறுவாங்கன்னு 1-2 பேருக்குலாம் வச்சு ராட்டினத்தை ஆடிட்டு இருந்தாங்க. நீங்கள் கூட்டமாக வரதா இருந்தால் உங்களுக்கு இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் ஆட்கள் இல்லாதனால எங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிச்சு. ஏன்னா கூட்டமே இல்லைங்கிற மாதிரி நாங்கள் போனோன்னே ஒரு ஒரு மணி நேரம் கூட உள்ளே நிற்கல. டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். இந்த பானிபூரி பார்த்தீங்கன்னா தயவுசெய்து மக்களே அங்கே போனீங்க இது மட்டும் ட்ரை பண்ணிடாதீங்க, ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. மசாலா பூரின்னு ஒன்று வாங்கினோம், 50 ரூபாயோ 70 ரூபாயோன்னு வாங்கினாங்க என் மாப்பிள்ளை. கேவலமாக இருந்துச்சு, ஏன்டா வாங்கினோம் அப்படின்ட்டு என்னை நானே காரி துப்பிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்போவும் சும்மாலே வாய் உடனே ஐஸு கேட்டேன். என் மாப்பிள்ளை சீவல் ஐஸ் வாங்கி தந்துட்டார் தெரியாமல். அது என்னென்னா ஐஸு ஃபுல்லாக அமுக்கி தராங்க. அந்த சின்ன கப்புங்க 50 ரூபா. எனக்கு மனசாட்சியே கேட்கல, ஏன்டா வாங்கினீங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு. அதில் மேலே ஏதோ சிரப் மாதிரி ஊற்றுனாங்க பாருங்கள். அது அந்த ஐஸு கட்டியில் உழுகவே இல்லைங்க, எல்லாம் அந்த கப்புக்குள்ளே தான் கிடந்துச்சு. வாங்கிட்டு எடுத்து பார்க்கோம், அவ்வளோ சிரப்பும் இந்த கப்புக்குள்ளே கிடக்கு. என்னடா வாங்கியாச்சே வாங்க அப்படின்ட்டு எல்லாமே அனுபவம் தானே, இனிமேல் வாங்கக்கூடாதுன்னு நக்கிட்டு என் மாப்பிள்ளை கொஞ்சம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். திருப்பி போய் சரி பேக்கேஜ் வாங்கலான்னு போனால் என் ஃபோனுக்கு இல்லைன்ட்டான். போடா உங்கள் கடை அப்படின்ட்டு அங்கேருந்து போயிட்டு திருப்பி நேராக நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் கடை தானே போய் எதாவது அங்கே எதாவது பிறக்கும் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா பார்த்தோம். வத்தல் அது இதுன்னு எல்லாம் வச்சுருந்தாங்க, மசாலா ஐட்டம்ஸும் வச்சுருந்தாங்க, சாக்லேட் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு சாக்லேட் தானே முக்கியம் அப்படின்ட்டு அங்கே போய் ஒன்று ரெண்டு சாக்லேட்டை எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் அங்கே வந்து தட்டு வடை இல்லைங்க, தட்டு வடை பெருசாக இருக்கும் இல்லைங்களா, அது மட்டும் இல்லை, மற்றபடி எல்லாமே இருந்துச்சு. அதில் 3 எனக்கு 1, என் மாப்பிள்ளைக்கு 2, அவங்களுக்கு பிடிச்சது ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டோம். திருப்பி இந்த விளையாட்டு சாமான் இடத்துக்குலாம் உள்ளே போனோம். எதாவது கிடைக்குமான்னு பார்த்தா எல்லாமே ரேட்டு கூடங்க. சரின்ட்டு எல்லாம் கும்பிடு போட்டுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு என் மாப்பிள்ளை தலையை தட்டி கூப்பிட்டு போயிட்டார் அந்த டப்பா எடுத்து பார்த்ததுக்கு. சரின்னு போயிட்டோம். வெளியே போயிட்டு பார்த்தா நம்மளுக்கு பிடிச்ச கம்மல் கடை, ஏதாவது பிறக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்மலாக சரின்னு ஒரு கம்மல் எடுத்து வந்துட்டோம். வெளியே போகிற நேரம் பார்த்தா இன்னொரு கடை இருக்குது. நீ என் மாப்பிள்ளை இழுத்து பிடிச்சி உள்ளே கூட்டு வந்துட்டார். இன்னொரு கடை இருக்குது, நீ இருக்கு பாரு பாருவா அப்படின்ட்டு அதை பார்த்தா அது இன்னும் தலைகீழெல்லாம் உழுது. எப்பா சாமி வா கிளம்புவோம் அப்படி நேரம் ஆகிட்டுன்னுட்டு கிளம்பிட்டோம். போயிட்டு ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு ஆளுக்கு பரோட்டா அதுன்னு சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஒரு ரைஸ் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க மக்கள். ரொம்ப டயர்டு. வந்தால் மணி 9:15 ஆகிட்டு. நாங்கள் 6 மணிக்கு 5:15 கிளம்புனோம். அப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லா ஜாமான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு என்ன ப்ரைஸ் நான் காமிச்சோம். இந்த கம்மல் மட்டும் எனக்கு தெரிஞ்சு அஃபோர்டபுள் ஓகேன்னு நினைக்கிறேன். 40 ருபீஸ் தான். நீங்களும் போனீங்கன்னா வாங்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. பாய்.